பாரிஸ் ஒலிம்பிக்ல இந்தியாவோட ஃபர்ஸ்ட் கோல்டு இன்னைக்கு வந்துடும் அப்படின்னு எல்லாருமே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். ரெஸ்லிங்கோட ஃபைனல் மேட்ச் இன்னைக்கு. அதுல இந்தியாவோட vinesh phogat கண்டிப்பா இந்தியாவுக்காக ஒரு கோல்டு வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு பெரிய ஆசையோட நம்பிக்கையோட காத்திருந்தோம். பட் இப்ப நடந்திருக்கிறது யாரும் எதிர்பார்க்காத ஒரு எண்டுங்க. ஃபைனல் மேட்ச் தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி vinesh phogat disqualified பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க இந்த மேட்ச் விளையாண்டு தோத்துருந்தா கூட ஒரு சில்வர் மெடல் கிடைச்சிருக்கும். பட் இப்போ டிஸ்குவாலிஃபைட் பண்ணப்பட்டதுனால எந்த மெடலுமே கிடையாது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். Prabha Talksல நான் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் மேல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய கண்டென்ட்டை ஃபாஸ்ட்டாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எனிவே வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பாரிஸ் ஒலிம்பிக்ல இந்தியா இது வரைக்கும் மூணு பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காங்கங்க. சரி, கோல்டு யார் ஜெயிப்பா, சில்வர் யார் ஜெயிப்பா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல ரெஸ்லிங்ல நான் ஜெயிச்சு தரப்பா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நின்னவங்க தான் vinesh phogat. இந்த ஒலிம்பிக் ஃபுல்லாவே அவங்களோட பிளே அப்படிங்கிறது உண்மையாலுமே சூப்பரா இருந்ததுங்க. ரெஸ்லிங்லேயே நம்பர் ஒன் பிளேயரை அடிச்சு ஜெயிச்சாங்க. ரவுண்ட் சிக்ஸ்டீன், குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல்னு சூப்பர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அதனாலேயே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது இவங்க மேல அதிகமாச்சு. ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. சரி, கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு கோல்டு கிடைச்சிரும் அப்படின்னு நேத்திலேருந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா இந்த vinesh phogat அப்படிங்கிற பேர் ரொம்பவே ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஏன்னா நேற்று தான் செமிஃபைனல் முடிஞ்சது, இவங்க வந்து ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகுறாங்க. ஸோ ஃபைனலில் வந்துட்டாங்க, கண்டிப்பா ஒரு கோல்டு மெடல் அப்படிங்கிறது இவங்க வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு இந்தியாவே நம்பிச்சு. அப்படி இல்லைன்னா கூட சில்வர் மெடல் இந்தியாவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஃபைனல் ஷெட்யூல் பண்ணப்பட்டிருந்த டைமுக்கு முன்னாடி vinesh Phogatோட வெயிட் அப்படிங்கிறது செக் பண்ணப்படுது. ஏன்னா எப்பொழுதுமே இந்த ரெஸ்லிங்ல ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா அந்த பிளேயர் என்ன கேட்டகரியில விளையாடுறாங்களோ அவங்களுடைய வெயிட் அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஸோ vinesh phogat வந்து ஃபிஃப்டி கேஜி கேட்டகரியில இந்த ஒலிம்பிக் ஃபுல்லாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃபைனலுக்கு முன்னாடி செக் பண்றப்போ இவங்க ஃபிஃப்டி கேஜி ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்காங்க. ஸோ ஒலிம்பிக் கமிட்டி இவங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுதுங்க. இதுல என்ன கொடுமை அப்படின்னா நேத்தி தான் இவங்க மூணு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. Round sixteen, quarter final, semifinal மூணு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. ஸோ அந்த மூணு மேட்சுக்கு முன்னாடியும் இவங்களோட வெயிட் செக் அப்படிங்கிறது நடந்திருக்கும். பட் அடுத்த நாள் விளையாட வர அந்த ஃபைனல்ல அவங்க ஹண்ட்ரட் கிராம்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஸ்குவாலிஃபைட் பண்ணப்பட்டதை இங்க யாராலுமே ஏத்துக்க முடியல. பல காரணங்கள் சொல்றாங்க இவங்களுடைய வெயிட் வந்து நேத்திக்கும் இன்னைக்கும் மாறி இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒரே நாள்ல ஒரு பிளேயர் வந்து மூணு மேட்ச் விளையாடுறது, அதுவும் ரெஸ்லிங்ல விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ரொம்ப டயர்டாகும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு இந்த ரெஸ்லிங். ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ள நேத்தி இந்த மூணு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. விளையாண்டு அதுல ஜெயிச்சும் இருந்திருக்காங்க. அந்த வெயிட் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது நேத்தி நைட்டே vinesh Phogatக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ஒரு தண்ணி கூட குடிக்காம இருந்திருக்காங்க. நைட் ஃபுல்லா ஸ்கிப்பிங் பண்ணியிருக்காங்க.
சைக்கிளிங் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து செக் பண்றப்போ அந்த வெயிட் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் கிராம்ஸ் அதிகமாக இருந்ததுனால இப்போ டிஸ்குவாலிஃபைடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒருவேளை இவங்க இந்த ஃபைனல் விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா இந்தியாவோட ஒலிம்பிக் ஹிஸ்டரியிலேயே இது வந்து ஒரு மைல் ஸ்டோனா இருந்திருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் ரெஸ்லிங்ல ஒலிம்பிக்ல இந்தியாவிலேருந்து யாரும் ஃபைனல் வந்ததே கிடையாது. vinesh phogat தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி ஒரு சில்வர் மெடல் கூட இந்தியா வந்து இந்த ரெஸ்லிங்ல இந்த ஒலிம்பிக்ல ஜெயிச்சதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல சாக்ஷி மாலிக் ஒரே ஒரு பிரான்ஸ் மெடல் ரெஸ்லிங்ல இந்தியாவுக்காக ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்லிங் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப தூரமா இருந்த ஒரு விஷயமா இருந்தது. நான் அதை இந்தியாவுக்காக பக்கத்துல கொண்டு வரேன் அப்படின்னு ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இவங்க இந்த ஃபைனல் விளையாண்டு தோத்து போயிருந்தா கூட இவங்களுக்கு அந்த சில்வர் மெடல் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கும். இந்தியாவோட லிஸ்ட்ல ஒரு சில்வர் மெடல் ஆட் ஆயிருக்கும். பட் இந்த டிஸ்குவாலிஃபைட் பண்ணப்பட்டதுனால அவங்களுக்கு அந்த சில்வர் மெடலுமே இங்க கிடையாது அப்படிங்கிறது தான் இன்னும் ஒரு வருத்தமான விஷயம். ஒரு நீண்ட நாள் போராட்டங்க. இவங்க vinesh phogat வந்து இப்போ டக்குன்னு இந்த ஒலிம்பிக்குள்ள வந்துல்ல. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தெரியும் எவ்வளவு போராட்டம் நடந்தது அப்படின்னு. ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் அந்த பிளேயர்ஸுக்கும் எவ்வளவு போராட்டம் நடந்தது, பாலியல் சீண்டல்கள் இருந்தது அப்படின்லாம் சொல்லி நிறைய போராட்டம் நடத்தினாங்க. அதுல ஒரு முக்கியமான நபரா இருந்தவங்க தான் இந்த vinesh phogat. அதுக்கப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. சாக்ஷி மாலிக்லாம் நான் இனிமேல் ரெஸ்லிங்கே விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவுக்காக பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சு கொடுத்தவங்க நான் இனிமே ரெஸ்லிங்கே விளையாட மாட்டேன், எனக்கு வேணாம் இந்த கேம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபெடரேஷனுக்குள்ள பாலியல் சீண்டல் இருக்கு, அந்த கமிட்டி வந்து சரியா நடந்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவ்வளவு கஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த ஒலிம்பிக்கு வந்த இப்போ இந்த vinesh phogat வந்து டிஸ்குவாலிஃபைடு ஆகியிருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா யாராலையுமே ஏற்றுக்கொள்ளவே முடியல. இந்த வெயிட் அதிகமானதுக்கு யாராலையுமே ஒரு ப்ராப்பரான ரீசன் அப்படிங்கிறத சொல்ல முடியலங்க. நேற்று ஒரே நாள்ல மூணு மேட்ச் விளையாண்டதை சில பேர் ஒரு காரணமா சொல்றாங்க. ஏன்னா மூணு மேட்ச் விளையாண்டப்போ உங்க பாடி வந்து ரொம்ப டயர்டா இருக்கும், அவங்க லிக்யூடோ வாட்டரோ நிறைய வந்து இன்டேக் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் நேற்று நைட்டே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவங்க அதுக்கப்புறம் ஒரு தண்ணி கூட குடிக்காம இருந்திருக்காங்க. நைட் ஃபுல்லா அந்த வெயிட் லாஸ் பண்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. பட் அதை தாண்டி தான் இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ டிஸ்குவாலிஃபைட் பண்ணப்பட்டது பண்ணப்பட்டது தான். இனிமே நம்ம அடுத்த ஒலிம்பிக் என்ன, அடுத்து என்ன அப்படின்னு தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். பட் இதுல யார் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் அப்படின்னு தெரியல. பட் இப்போ இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட ஹெட் பிடி உஷா கிட்ட பிரைம் மினிஸ்டரே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் ஃபியூச்சர்ல இதை மாதிரி ஒரு சின்ன எரரால ஒரு ஒலிம்பிக் மெடலையே மிஸ் பண்றது அப்படிங்கிறது யாருடைய லைஃப்லையும் நடக்கக்கூடாத ஒரு விஷயம். ஸோ இனிமே ஃபியூச்சர்ல இந்தியாவில் இதை மாதிரி நடக்கக்கூடாது, எந்த தவறும் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் இதை மாதிரி விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். Will see you on next video. Bye viewers.